வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். குருவாழ்க. ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வளமுடன். குரு வணக்கம். உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன் உயர் ஞான தீட்சையினால் உள்ளொடுங்கி மெய்யுணர்வு என்ற பெரும் பதம் அடைந்தேன். மேல் நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐயுணர்வில் ஒன்றாகி அறிவறிந்தேன். ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சியாச்சு. செய்தொழில்களில் கடமை உணர்வு பெற்றேன். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன். குரு சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன். குருவே துணை, குருவே துணை, குருவே துணை, குருவே துணை, குருவே. குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறப்பான பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள்வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றியா. தொடர்ந்து ஞானமும் வாழ்வும் தலைப்பில் இன்றைய கவி குண்டலினி தீட்சை. இந்த கவிக்கு விளக்கம் வழங்கிட மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானம் வாழ்வும் கவிதை தொடர் சிந்தனையில இன்றைக்கு குண்டலினி தீட்சை தலைப்பில் ஒரு கவிதை. இனி இந்த சங்கடங்கள் எவர்க்கும் வேண்டாம். எண்ணத்தின் ஓர்மைக்கு ஏற்றதான தனிச்சிறப்பாம் குண்டலினி தீட்சை உண்டு. தகுதியுள்ளோர் விருப்பமுள்ளோர் அனைவர்கட்கும் கனிவுடனே கைவிரலால் நெற்றி தொட்டு கனல் மூட்டி கருவெழுப்பி கருத்துணர்த்தும் புனித முறையை பரப்ப உளம் உவந்தும் பொறுப்பேற்றும் இருக்கின்றேன். தொடர்பு கொள்வீர். வாழ்க்கை அனுபவங்கள், அதிலே உள்ள இன்ப துன்பங்கள், இவற்றுக்கான காரண காரியங்களை தேடிய நம்முடைய முன்னோர்கள் அதிலே எந்த வகையில் பயணிக்க முடியும் என்பதை யார் சொல்ல முடியும்? யாரோ ஒரு முன்னாடி துவங்கியிருப்பார் இந்த ஆன்மீக பயணத்தை. அவரை குரு என்றும் அவரை பின்பற்றியவர்கள் சீடர்கள் என்றும் ஒரு குரு பரம்பரை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது இன்று வரைக்கும். இதிலே ஒவ்வொரு குருவும் ஒவ்வொரு நிலையிலே அறிந்திருப்பார்கள், தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். மகிழ்ச்சி அவர்கள் கூட மூன்று குருமாரிடத்திலே பயிற்சி பெற்றிருக்கிறார். அப்படி பயிற்சியிலே தேர்ச்சி பெற்ற குருவை மிஞ்சிய சில சீடர்கள் ஒவ்வொரு முறையாக அவங்க அனுபவம் செய்கிற போது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக சித்தர்கள் வரைக்கும் பார்க்கின்ற போது எல்லாமே மூச்சு பயிற்சியை மையமாக கொண்டதாகத்தான் இருந்திருக்கிறது. பூரகம், கும்பகம், சூன்யகம், ரேசகம் என்று ஒரு இலக்கணம் உண்டு. சுவாச காற்றை அந்த இலக்கணத்தின்படி சுவாசிக்கின்ற போது குண்டலினி சக்தியை மேலே எழும்புவதற்கான வழி இருக்கிறது என்பதை கண்டார்கள். அதுதான் பிராணாயாமம் என்றெல்லாம் பல காலங்களாக சொல்லி வந்தாங்க. பிராணன், நியமம், பிராணாயாமம். இதுல சில மந்திரங்களை கண்டபோது மந்திர உச்சாரணத்தின் மூலமாகவும் குண்டலினி சக்தி எழுப்பலாம் என்று அதனுடைய ஒரு சுருக்கம் தான் காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம் உச்சரிக்கின்ற போது நம்முடைய சுவாச காற்று மூலாதாரத்திலிருந்து உயர்ந்து வருவதை வெளிப்படையாகவே தெரியும். ஒரு முறை என்னுடைய அலுவலகத்தில் ஒரு அவருடைய மகனுக்கு பூணூல் கல்யாணம் சொல்லுவாங்க இல்லையா, உபன்யா உபநயனம், அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்த போது அதை நடத்தி வைத்தவர் மிக ஒல்லியான ஒரு குருக்கள். அப்புறம் மந்திரத்தை உச்சரிக்கிற போது அவருடைய வயிறு அப்படியே மேல் நோக்கி அலை அலையாக உயர்வதை பார்க்க முடிந்தது. அப்படி மந்திர உச்சாரணத்தின் மூலமாகவும் குண்டலினி சக்தியை உயர்த்த முடியும் என்று கண்ட ஒரு வகை உண்டு. ஆனால் இந்த இரண்டு வகையிலேயும் உள்ள சிக்கல் என்ன என்றால், நீண்ட காலமாகும் என்பது மட்டுமல்ல, பக்க விளைவுகள் உண்டு. இப்போ மூலாதாரத்திலிருந்து நீர் மையம் சுவாதிஷ்டானம் வருகின்ற போது மற்ற உயிரை விட்ட ஆன்மாக்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு ரிஸ்க், ஒரு விபத்து, ஆபத்து உண்டு. அதை புரியாத போது என்ன ஆகும், ஏதோ ஒரு ஆமை தொடர்பு கொண்டு விட்டது என்று சொன்னால் பிறகு அது என்ன நினைக்கிறதோ அதை செய்ய வேண்டியிருக்கும். அப்போ ஆன்மீக பயணம் தடைப்பட்டு விடும்.
இதே போல சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி என்று வருகின்ற போதும் அதில் தீர்க்க தரிசனம், அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் வரும். அதை சொல்ல ஆரம்பிப்பார்கள். மக்கள் கூட்டம் கூடிவிடும், புலன் கவர்ச்சி வந்துவிடும், ஆன்மீக பயணம் தோற்று போகும். இப்படியே பல காலங்கள் போனதில் இந்த இருபதாம் நூற்றாண்டு செய்த புண்ணியம், மகர்ஷி அவர்கள் வந்த பிறகுதான் சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா அறிமுகமாகிறது. தொட்டு கொடுக்கின்ற ஒரு எளிய முறை தீட்சை. இந்த பயிற்சியின் மூலமாக எளிதில் நாம், அதாவது எளிதில் என்று சொன்னால் மற்றவர்கள் பட்ட அவஸ்தையை விட எளிதில் நம்மை அறியவோ இயற்கையை அறியவோ இறை தத்துவத்தை உணரவோ முடியும். அதனால் இது மிக எளிய முறையான குண்டலினி யோகம் என்று மகர்ஷி பெயர் வைத்திருக்கிறார். இதை கண்ட போது மகர்ஷி அவர்கள் எல்லோருக்கும் இதை கொடுக்கணும், அறிவில் வருகின்ற எந்த கருத்தும் கண்டுபிடிப்பும் சமுதாய சொத்து என்ற கோட்பாட்டை நம்பிக்கை உள்ளவர் மகர்ஷி அவர்கள். எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை, இறைவனே யாரோ ஒருத்தர் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். யாரோ ஒரு விஞ்ஞானி பெஞ்சமின் பிராங்க்லின் மின்சாரம் கண்டெடுத்தார். யாரோ ஒரு விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிச்சார். இன்றைக்கும் யாரோ விஞ்ஞானி புது புது வகையான பல்புகளை கண்டுபிடிக்கிறார். நாம் மின்சாரத்தை பல பல வகையிலே பயன் கொள்கின்றோம். இப்போ நான் கண்டெடுத்தது எனக்கு மட்டுமே சொந்தம் என்று அவர் வைத்திருந்தால், அல்லது காப்பிரைட் வாங்கி வைத்திருந்தால் இன்றைக்கு நிலைமை என்ன இருக்கும் பாருங்க. எனவே இப்படி நம்முடைய கருத்தில் வருகின்ற எந்த கண்டுபிடிப்பும் சமுதாய சொத்து என்பதை புரிந்து கொள்கின்ற போதுதான் நமக்கு அந்த கடமை உணர்வு வரும். அதாவது ஒரு பெருமை என்னன்னா, இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான், அந்த ஒரு பெருமையோடு நிறுத்திக்கணும். இது நமக்கு உரிமை சொந்தம் என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நம்மை தகுதிப்படுத்திருக்கிறான், நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அது ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். அப்படி மகர்ஷி அவர்கள் தன்னிலே தோன்றிய இந்த கருத்தை, இது இறைவனின் சொத்து, மக் சமுதாய மக்களின் சொத்து என்று எல்லோருக்கும் அன்பர்களே வாரியர் என்று அழைத்து அழைத்து தான் தொண்ணூற்றி ஆறாவது வயது வரைக்கும் அயராது பயிற்சிகளை நடத்தி கொண்டிருந்தார். ஆனா மக்களுக்கு தான் நிறைய வேலைகள் இருக்கிறது. இயேசுபிரான் சொன்னது போல, இவர்கள் கண்கள் இருந்தும் காணாதவர்களாய், காதுகள் இருந்தும் கேளாதவர்களாய், இருதயம் இருந்தும் உணர்ந்து மனம் திரும்பாதவர்களாய், நான் இவர்களை ஆரோக்கியம் ஆக்காமலும் இருக்கும்படியாக இவருடைய இருதயம் கொழுத்து கிடக்கிறது என்னார்.
எவ்வளவு கொழுப்பு ஏறி கிடக்குன்றதுக்கு எவ்வளவு விளக்கம் சொல்றாரு பாருங்க. ஸோ இந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சாதான் கொஞ்சம் புத்தியில உரைக்கும். அது எங்கே கரைய போறது? நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் போய் கொண்டு இருக்கிறது. கொழுப்பு ஏறிட்டு இருக்கே தவிர கொழுப்பு கரைஞ்ச மாதிரியோ குறைஞ்ச மாதிரியோ தெரியல. எனவே இது கொழுப்புனா என்னன்னா நம்ம சொல்ற கொழுப்பு இல்லை, பொருள் புகழ் செல்வாக்கு புல இன்பத்திலே உள்ள நாட்டம், அதனுடைய வளர்ச்சி, அப்படித்தான் அதனுடைய பொருள். அந்த வகையில மகரிஷி கண்டெடுத்த காலத்திலே இந்த கவிதை மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார். இனி இந்த சங்கடங்கள் எவருக்கும் வேண்டாம். சிவநிலையை அடைவதற்கு தவமிருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து சபநிலையை அடைந்தார்கள் முன்னாளில் பல்லோர். அந்த சிரமம்லாம் இப்ப கிடையாது. இனி இந்த சங்கடங்கள் எவருக்கும் வேண்டாம். எண்ணத்தின் ஓர்மைக்கு ஏற்றதான. அப்போ மன அமைதி என்பது என்ன என்றால் சித்த விருத்தி நிரோத்தியாக என்றார் பதஞ்சலி மகன். அதாவது என்னன்னா, இந்த மனசு இந்த டப்பால இந்த கடுகு கீழே விழுந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இது எங்க போய் நுழைஞ்சதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லா சந்து போந்திலையும் போய் நுழைஞ்சிரும். இதை தேடி கண்டெடுத்து திருப்பி பாட்டில சேர்த்தாலும் அதே அளவு இருக்குமா? இருக்காது. அது மாதிரி தான் இந்த மனசு. ஸோ இது ஆயிரம் வாசல் எதையும் ஆயிரம் எண்ணங்கள் உதயம், சிதறி சிதறி போய்கொண்டே இருக்கும். தன்னை நோக்கி திரும்பவே செய்யாதுங்க. தன்னை நோக்கி திரும்பவே செய்யாது. எப்பவும் புற உலகை, புற மக்களை, புற பொருட்களிலே தான் தொலைந்து போகுமே தவிர தன்னை நோக்கி மனசு திரும்பவே திரும்பாது. அப்படி திருப்பதற்கான வழிவகை என்னன்னு சிந்தனை செய்தவங்க தான் முதல்ல இந்த முன்னூத்தி அறுபது கோணங்களில் சிதறி கிடக்கிறதே இந்த மனசு, இதை முதல்ல ஒரு கோணத்துக்கு திருப்பலாம், கான்சென்ட்ரேஷன். அப்ப அந்த மன ஓர்மைக்கான பயிற்சி என்னன்னு பார்த்தாங்க. இப்போ தெய்வம் என்ற ஒரு கான்செப்ட், ஒரு தத்துவத்தை உருவாக்கி இதை வணங்கினால் உனக்கு எல்லாமே கிடைக்கும், நீ ஆசைப்படுறதெல்லாம் கொடுப்பாரு என்ற ஒரு ஆசையை உருவாக்கி கோவில்களை நிர்மாணம் செய்து மக்களை கோவிலுக்கு வர வைத்தார்கள்.
இதுல மிகப்பெரிய சைக்காலஜி இருக்குங்க. ஆலய வழிபாடு என்பது சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட். ஸோ அங்கே வந்து பூஜை, புனஸ்காரம், வழிபாடு, அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை எல்லாம் பார்க்கின்ற போது மனம் ஒரு குறிப்பிட்ட சிலை மீது நின்று பழகுகிறது. இதுதான் தாரணை, கான்சன்ட்ரேஷன். இப்படி நின்று பழகிய மனதை உள்ளே திருப்புவது எளிது. இப்போ உயிர் மீது மனம் வைத்தல் தியானம் என்று தாரணாக்கு அடுத்து தியானம், தியானத்தின் உச்சம் சமாதி என்று மன பயிற்சியாக நான்கு அம்சங்களை தந்தார் பதஞ்சலி மகான். அப்படி எண்ணத்தின் ஓர்மைக்கு ஏற்றதான தனிச்சிறப்பாம் குண்டலினி தீட்சை உண்டு. இதுவரைக்கும் இது போன்ற ஒரு முறை வெளிப்படவில்லை. இறைவன் வேதாத்திரி மகரிஷி என்ற ஒரு அவதாரத்தின் மூலமாக இன்றைக்கு உள்ள சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த அறிவுக்கு ஏற்றபடி, இந்த மக்களுக்கு ஏற்றபடி ஒரு எளிமையான லகுவான ஒரு தியான பயிற்சியை கண்டெடுத்தார். தனி சிறப்பாம் குண்டலினி தீட்சை உண்டு. தகுதியுள்ளோர் விருப்பமுள்ளோர் அனைவருக்கும் ரெண்டு வார்த்தை போட்டார். தகுதி இருக்கணும். என்ன தகுதி? ரெண்டு சொல்லுவார் மகரிஷி. தீட்சை கொடுக்க ரெண்டு தகுதி வச்சிருக்கேன். என்னன்னா, ஒண்ணு மனுஷனா இருக்கணும், ரெண்டாவது பைத்தியமா இருக்கக்கூடாது அப்படிம்பாரு. இவ்வளவுதான் தகுதி. ஆனா நாம போய் ஒவ்வொருத்தரா பிடிச்சு பிடிச்சு தீட்சை கொடுத்து ஞானியாக்க முடியுமான்னா சாத்தியம் இல்லையே. நாமளும் ஜெயிலுக்கெல்லாம் போய் தீட்சை கொடுத்தோம், போலீஸ்காரங்களெல்லாம் கூப்பிட்டு தீட்சை கொடுத்தோம், கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் போய் தீட்சை கொடுத்தோம். தமிழ்நாட்டில் யாரு இப்ப பயிற்சி செய்துட்டு இருக்காங்க கேட்டு பாருங்க. அப்போ நாம சட்டம் போட்டோ திட்டம் போட்டோ ஆன்மீகத்தை பரப்ப முடியாது. இது வியாபார பொருள் அல்ல. அவரவர்களுக்கு ஒரு ஆர்வம், அந்த ஆர்வத்தை உருவாக்கக்கூடிய கர்ம பலன், அதுல எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் வந்து உடற்பயிற்சி கற்றுக்கொண்டு அதிலே ஓடி போவதும், ஆக்னேய தீட்சை வாங்கணும்னு ஓடி போறதும், இன்னும் சொல்ல போனா ஆசிரியர் பயிற்சி முடிச்ச பிறகு ஓடி போனவங்க பல பேர் இருக்கிறாங்க. இப்படி ஏன் ஓடி போனாங்க, ஏன் தொடர்ந்து செய்வதில்லை என்றால் அவரோட வினைப்பயன் அவ்வளவுதான். இந்த பிறப்பில் உனக்கென்று வழங்கப்பட்ட ஞானம் இவ்வளவுதான்ப்பா, நீ போ மற்ற வேலைப்பார். அப்ப யாருக்கு அந்த உச்சம் தொட முடிகிறது என்றால் தவமும் தவம் உடையார்கேயாம் என்றார் வள்ளுவர். தவமும் தவம் உடையார்கேயாம். அப்ப ஏற்கனவே முன் பிறவிகளிலே பக்தி மார்க்கத்திலேயோ அல்லது ஞான மார்க்கத்திலேயோ ஈடுபாடு இருந்திருக்க வேண்டும். அந்த சந்ததியில் வரக்கூடியவர்களுக்குத்தான் நிலைத்து நிற்கக்கூடிய பாக்கியம் கிட்டுமே அன்றி எல்லோருக்கும் கிட்டாது. எனவே தகுதியுள்ளோர் விருப்பமுள்ளோர் அனைவர்கட்கும் கனிவுடனே கைவிரலால் நெற்றி தொட்டு. என்ன கனிவு? இந்த ஆத்மா உய்வடையட்டும் என்ற ஒரு கனிவு இல்லையா? மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எந்த எந்த விதத்தில் நல்லா இருந்தா ஆத்மா வந்து வாழ்ந்தேன், I am satisfied அப்படின்ற ஒரு செல்ஃப் கண்டென்ட், தன்னிறைவு வர முடியும் என்றால் ஆத்ம நிறைவு தான் தன்னிறைவு. ஆத்ம நிறைவு பெறாத வரைக்கும் எந்த அனுபவ பொருட்களிலேயும் வசதி பதவியிலேயும் நிறைவு வரவே வராது என்பது சில சாதனையாளர்களுடைய கடைசி நேர ஸ்டேட்மெண்ட். இப்போ இந்தியாவில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா, நான் வாழ்க்கையில சாதிச்சதாக நினைக்கிறேனே தவிர வாழ்க்கையை நான் வாழ்ந்து பார்க்கவில்லைன்னாரு. அதே போல மேல்நாட்டு அறிஞர்கள். ஸோ இப்படி அந்த கடைசி நிமிஷத்துல யோசிச்சு பார்க்கிற போது அச்சீவர்ஸ் சக்சஸ்ஃபுல் பீப்புள் அவ்வளோதான், ஆனால் சாட்டிஸ்ஃபைடு லைஃப் நிறைவாக வாழ்ந்தார்னு பார்க்கிற போது இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்றால் ஆத்ம நிறைவு ஒன்றுதான் வாழ்ந்தோம் என்ற நிறைவு தருமே தவிர வேற பொருள் புகழ் செல்வாக்கு புல இன்பங்களிலே பெறுகின்ற எந்த அனுபவமும் நான் நிறைந்து விட்டேன் என்று சான்றளிக்க முடியாது. அதனால் அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு ஞானம் தரக்கூடிய ஒரு தீட்சை அல்லவா கொடுக்கிறோம். அப்போ எவ்வளவு கருணை இருக்கிறது. அதாவது ஒரு முறை பேராசிரியர் பயிற்சி போயிருந்த போது நானும் இன்னொரு பேராசிரியரும் வகுப்புக்கு போகிற போது பேசிட்டு போகிறோம். நான் சொன்னேன், முதல்ல வந்து வீட்டில் இருந்து கொண்டு அதை வாங்கணும் இதை வாங்கணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ மன்றத்தில் உட்காந்துக்கிட்டு மக்கள் வரணும், நிறைய பயிற்சி கொடுக்கணும், ஒரு வருஷத்துக்கு இத்தனை பேர் ஆசிரியர் அனுப்பணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்போ நம்முடைய ஆசை ஆசையாக தான் இருக்குது, ஆசை மாறலை தீரலை, இடம்தான் மாறி இருக்கு அப்படின்னு. என்ன பதில் சொல்ல முடியும்? ஐயா ஒன்றும் சொல்லலை. சரி போனோம், வகுப்பு ஆரம்பமாகுது. பதினொரு மணிக்கு மகர்ஷியுடைய கிளாஸு. மகர்ஷி வர்றாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் சொல்றாங்க, மன்றத்துக்கு நிறைய பேர் வரணும், தீட்சை கொடுக்கணும்லாம் ஆசை இருக்குது, என்ன பண்ண முடியும்? வர்றவங்களுக்கு இந்த ஆத்ம உய்வடையட்டும் என்று ஒரு மனப்பூர்வமா ஒரு தீட்சை கொடுக்கலாம். பிடிச்சுக்கிட்டு நிக்கிறது ஓடி போது அவருடைய தலை எழுத்து, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்னாரு. எங்கே எப்போ வந்த கேள்விக்கு எப்படி மகர்ஷி கேட்டுச்சு பாருங்க. இதுதான் ஞானிகளுடைய ஆற்றல். ஸோ உண்மையான ஒரு தேடல் இருந்தது என்று சொன்னால் குருவை நேரா பார்க்கணும் அவசியமே இல்லை. எப்படி இருந்தாலும் அவர் நமக்குடைய வழியை காட்டி விடுறார். அதான் எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவை பயனை நல்கும். அதுதான் உண்மையான குருவுடைய ஆற்றல். ஸோ அப்படி கனிவுடனே கைவிரலால் நெற்றி தொட்டு கனல் மூட்டி கருவெழுப்பி கருத்துணர்த்தும். கனல் மூட்டி, கனல் இருக்குதுங்க, அவனை புதுசாக கொண்டு வர்றோம், அங்கேயே இருக்கு. அதை தொட்டு கொடுக்கின்ற போது ஏற்கனவே இருக்கின்ற கனல் இப்போது கொஞ்சம் நெய் ஊற்றி வார்த்தது போல கொஞ்சம் அதை மூட்டி விடுகின்றோம். அப்போ நம்முடைய ஆற்றல், நம்முடைய ஆற்றல் கிடையாது, பிரபஞ்சத்தில் மனதை வைத்து பிரபஞ்சத்துடைய ஆற்றல் இந்த உடல் வழியாக கை வழியாக அந்த உடலுக்கு ஆற்றலை பாய்ச்சுகிறது என்ற உணர்வோடு தான் தீட்சை கொடுக்கணும். நான் கொடுக்கிறேன்னு நினைக்க கூடாது. அப்படி கனல் மூட்டி கரு எழுப்பி, கரு என்றால் இறைநிலை, கருத்து கரு, அதை எழுப்பி கருத்து உணர்த்தும். இந்த உயிர்கருவிலிருந்து மெய்ப்பொருளாகிய கருவை அறிவதற்கான அந்த படிப்படியாக உயர்த்துகின்ற தீட்சை முறை. கருவெழுப்பி கருத்துணர்த்தும் புனித முறையை பரப்ப உளம் உவந்தும். இதை விட ஒரு புனிதமான காரியம் இந்த உலகத்திற்கு ஒரு மனிதனால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. என்ன வாழ்க்கை வசதிகள், இன்ப துன்பங்களுக்கான காரண காரியம் எல்லாம் தந்தாலும் கூட ஆத்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய, ஆத்மாவை தன் மூலமாகிய பரமாத்மாவோடு இணைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு ஞான வழியை காட்டுவதை விட உயர்ந்த ஒரு தொண்டு வேற என்ன இருக்க முடியும்? எதுவுமே இல்லை. எனவே புனித முறையை பரப்ப உளம் உவந்தும் பொறுப்பேற்றும் இருக்கின்றேன், தொடர்பு கொள்வேர்.
என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பாக இதை நான் ஏற்றிருக்கின்றேன். நீங்க வந்தா தான் கொடுக்க முடியும். நான் வந்து கொடுக்கலாம், உங்களுக்கு ஆர்வம் இருந்தா கொடுக்கலாம். அப்படி யாரெல்லாம் இதை பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளார்களோ அவர்கள் நிலைத்து நிற்பார்கள். அந்த வரிசையிலே பாக்கியம் பெற்றவர்கள் நாம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இன்றைய உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கவளமுடன், வாழ்கவளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா. அருமை,
ஐயா.
சிறப்பானதொரு விளக்கம். அருமையாக தினசரி நமக்கு விளக்கம் வழங்கி நம்மை சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஹேமமாலினி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கற்பகவள்ளி இசக்கிமுத்து அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் வெண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் வெண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம். நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி வெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடு மகிழ்வோடும் இதே நிறைவு பெறுகின்றது. திருவருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.